நான் வந்திருக்கிறது இப்போ அன்பாலயம், அன்பு இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கேன். நம்ம கோவிட் பார்த்தோம் இல்லையா, கொத்து கொத்தா போச்சு பாடி.
11,825 பாடிஸ் அடக்கம் பண்ணியிருக்கிறோம்.
நம்ம ரோட்லேயே போயிட்டுருக்கோம், சடனாக ஹார்ட் அட்டாக் வருது, விழுந்துடுறாங்க. டெய்லி ஒரு 300 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. அடையாளம் தெரியாத மனிதர்களை நீங்கள் வந்து மரியாதையாக அடக்கம் பண்ணி,
குழந்தைங்க வந்து ரோட்டில் அவங்க போட்டுட்டு போகிறதில்ல, அந்த ரோட்டில் போட்டுட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பணி நாங்கள் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம், குழந்தைங்களை அடக்கம் பண்ணுறது.
மரணம் இந்த உலகத்தில் மரணம் எப்படி, எந்த நேரத்தில், எந்த டைம், யாருக்கு வரும், எப்போ வரும்னு சொல்லவே முடியாதுங்க. நம்ம கோவிட் பார்த்தோம் இல்லையா, கொத்து கொத்தா போச்சு பாடி. ஸோ அந்த மாதிரி இப்போவுமே மரணம்ங்கிறது வந்து எப்போ நமக்கு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது ரோட்டில் ஒருத்தர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காருன்னா அவர் யார், என்ன டீட்டெயில்ஸ் ஒன்றுமே தெரியாது. அப்படி இருக்கிறவங்கள வந்து இந்த அன்பாலயம், நான் வந்திருக்கிறது இப்போ அன்பாலயம், அன்பு இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கேன். அன்பாலயம் ஜீவசாந்தி, அவங்க வந்து அடையாளம் காணாத மனிதர்கள், இறந்தவர்களை அவங்க வந்து அடக்கம் பண்ணுறாங்க. அதை பற்றி நம்ம இன்றைக்கி ஜீவசாந்தி அன்பாலயம் அப்படின்னு கோயம்புத்தூரில் இருக்குது, அந்த இடத்துக்கு தான் நான் வந்திருக்கேன். இந்த நல்ல உள்ளங்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். வாங்க நம்ம போய் பார்க்கலாம் அவங்கள. நாம் இன்னைக்கு வந்திருக்கிறது ஜீவசாந்தி அன்பாலயம், ஜீவசாந்தி அறக்கட்டளைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி இவங்களெல்லாம் நம்ம மீட் பண்ண போகிறோம். யார் என்ன வேலை பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் இந்த பக்கம்லாம் இந்த ட்ரஸ்ட் இருக்குது. இவங்கள பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுவோம், யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேடம், உங்கள் பேர் என்ன?
வணக்கம் மேடம், நான் ஷெஹனாஸ் பர்வீன், ஜீவசாந்தி அறக்கட்டளையோட ஆர்கனைசர். நான் டே டு டே ஃபுல் டைமாகவே என்னோடய சோஷியல் சர்வீஸில் ஜீவசாந்தி அறக்கட்டளை மூலிமா என்னை இன்வால்வ் பண்ணிவிட்டு நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.
எவ்வளோ வருஷமாக இந்த அறக்கட்டளை ஜீவசாந்தி இருக்குது?
இது ஃபுல் ஃப்ளெட்ஜாக ஃபுல் டைமாக ஒரு 15 இயர்ஸாக நடந்துகிட்ருக்கு மேடம்.
பட் ஆனால் நம்ம வந்து சமீபத்தில் அந்த கோவிட் டைமில் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். உங்களோட அந்த ஜீவசாந்தி அறக்கட்டளை சொல்லிட்டு அதுலேருந்து தான் நிறைய ஒரு யூனிஃபார்மாக எல்லோரும் நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க கோவிட் டைமில். அப்போ பேப்பரில் எல்லா இடத்துலையுமே நம்ம கோயம்புத்தூரில் பார்த்துருக்கேன் நான். அதனால தான் இன்றைக்கி உங்களை எப்படியாவது பேசணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆவலில் வந்திருக்கேன். ஏன்னா நல்ல விஷயங்கள் பண்ணும்போது யாருமே அது பெருசாக அது அங்கீகரிக்கிறது இல்லை, பாராட்டுறதில்லை, அது ரெக்கக்னிஷன் ஆறுதில்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பேசும்போது உங்களுக்கு தெரியும்.
இவங்கள மாதிரி சர்வீஸ் எல்லாம் வந்து எத்தனை பேருக்கு அவ்வளோ பெரிய மனசு வரும்னு தெரில. அதனாலேயே இன்னைக்கு வந்து இவங்க கிட்டலாம் நான் பேசணும், ஒரு நாள் இவங்க கூட இருக்கணும்னு வந்திருக்கேன். சொல்லுங்கள், உங்களோட அறக்கட்டளை Jeeva shanthy பற்றி சொல்லுங்கள், மக்களுக்கு சொல்லுங்கள், என்னோட வியூவர்ஸ்க்கு சொல்லுங்கள்.
Jeeva Shanthi அறக்கட்டளை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கோவிட்ல வந்து கொஞ்சம் தெரிய வந்துச்சு மக்களுக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி 8-9 வருஷமாக இந்த பணிகளை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். பார்த்திங்கன்னா இதுவரை பார்த்தீங்கன்னா 11,825 பாடிஸ் அடக்கம் பண்ணியிருக்கிறோம்.
பா
ஆதரவற்ற சடலங்கள், ரோட்டில் வந்து HIV, cancer போன்ற கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு அவங்க வீட்டிலேருந்தே அபேண்டன் பண்ணி வெளியே வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இறந்த உடல்களை எடுத்து அடக்கம் பண்ணுறது ஒரு பக்கம்.
ஒதுக்கி வச்சுரு மைக்.
செகண்ட் வந்து அன்கிளைம்டு பாடிஸ், மார்ச்சுரியில் வந்து ரொம்ப நாட்களாக அவங்க யாரும் உறவினர்கள் வந்து அந்த உரிமை கோரப்படாத சடலங்களை எடுத்து, எந்த மதமானாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ஒருத்தர் இறந்தால் எவ்வளோ கண்ணியத்தோட அடக்கம் பண்ணுவோமோ, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு கண்ணியத்தை வெள்ளை ஆடை போட்டு அவங்களுக்கு மாலை மரியாதை, அவங்க அவங்க மதம் தெரிஞ்சிச்சுன்னா மதத்தின் அடிப்படையில். ஏன்னா நாங்கள் வந்து 15 வருஷமாகவே எந்த ஒரு பிரிவினை பொலிட்டிக்கலாவோ ரிலீஜியஸாவோ எங்கள் மேலே எந்த சாயம் பூசப்படாமல் இவ்வளோ நாள் இருக்கிறோம். நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கம்யூனல் ஹார்மனியோட இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அந்த ஆன்மாக்களையுமே அவங்க மதத்தோட அடிப்படையில் நாங்கள் அடக்கம் பண்ணிட்டு வரோம் இது வரைக்கும் மேடம். இதை வந்து பார்த்திங்கன்னா இதோட மெயின் ஃபவுண்டர் வந்து டாக்டர் சலீமு, இவர் அவர் அஷ்ரஃப் அலின்னு அவர் செக்ரட்டரி.
வணக்கம் சார்.
இவங்க 2 பேர் சேர்ந்து தான் இதை வந்து they are friends from past 35 இயர்ஸாக அவங்க ஃப்ரெண்ட்ஸு. என்ன சொல்கிறது, எல்கேஜிலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. பெரிய ஒரு புரட்சின்னு தான் சொல்ல முடியும். அதை வந்து 2 பேர் சேர்ந்து ஆரம்பித்து வச்சு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க.
கண்டிப்பாக.
அதை வந்து இது ஒரு 15 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
ஸோ மரணங்கிறது வந்து யாருக்கு எப்போ வேணாலும், எந்த நிமிஷம் வேணாலும், எங்கே வேணாலும் நடக்கலாம். நம்ம ரோட்லேயே போயிட்டுருக்கோம், சடனாக ஹார்ட் அட்டாக் வருது, விழுந்துடுறாங்க. அவங்க மொபைல் இப்போல்லாம் வந்து மொபைலில் தான் கண்டுபிடிப்போம், அவங்க வந்து யார் என்ன அட்ரஸ் வச்சு நம்ம காண்டாக்ட் பண்ணுவோம். ஆனால் அந்த மொபைலே சில டைம் வந்து பேட்டர்ன் போட்டு வச்சுருவாங்க, லாக் பண்ணி வச்சுருவாங்க. அந்த டைமில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த பாடி யாரோடதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மொபைலையும் பார்க்க முடியாது, ஆள் யாருன்னே தெரியாது, அனாதையாக கிடப்பாங்க. சிலப்போ ஹாஸ்பிட்டலில் கூட இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து இந்த மாதிரி இவங்கள மாதிரி Jeeva shanthy ட்ரஸ்ட்லேருந்து கோயம்புத்தூரில் அந்த பாடியை அவங்க எந்த ஜாதியோ அதுக்கு தகுந்த மாதிரி அடக்கம் பண்ணி மரியாதை பண்ணி பண்ணுறது வந்து எவ்வளோ பேருக்கு மனசு வரும். அதை வந்து சார் வந்து founder of Jeeva Shanthi mister Saleem பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டெய்லி ஒரு 300 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றியெல்லாம் நிறையா விஷயங்கள் இந்த ட்ரஸ்ட் மூலமாக பண்ணிகிட்ருக்காரு. அதை பற்றி நம்ம சலீம் அவர்கிட்டயே பேசிடலாம். வணக்கம் சார்.
கோவை பிரியா முரளி யூடியூப் நேயர்களுக்கு ஜீவசாந்தி அறக்கட்டளையின் சார்பாக எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். மேலும் சமூக பணியிலும் அரசியலிலும் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய எங்களுடைய மரியாதைக்குரிய தோழர் பிரியா மேடம் அவர்கள் எங்களை போன்ற தெருவோரங்களில் ஆதரவில்லாத மக்களுக்கு வேலை செய்யக்கூடிய எளிய மக்களை கோவை பிரியா முரளி யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்துவதற்காக பெரிய முயற்சி எடுத்து இன்றைக்கு நாள் முழுவதும் எங்களோடு பயணித்து கொண்டிருக்கிறார். அதற்காகவும் ஜீவசாந்தியின் சார்பாக எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இப்போ எங்களுடைய மரியாதைக்குரிய தோழர் சகனாஸ் பர்வீன் அவர்கள் சொன்ன மாதிரி, மேடம் அவர்கள் சொன்ன மாதிரி, ஜீவசாந்தி அறக்கட்டளை என்பது ஏழைகளால் ஏழைகளுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம். நாங்களே பெரிய செல்வந்தர்களோ இல்லை எங்களுடைய தந்தையரோ இல்லை எங்களுடைய தாயோ எங்களுடைய குடும்பத்துடைய பின்புலமோ, நாங்கள் யாரும் சொந்த வீடு கூட இல்லாதவர்கள். ரொம்ப அடித்தட்டிலேருந்து ஒரு எளிமையான ஒரு குடும்ப பின்னணியிலேருந்து வந்ததன் விளைவாகத்தான் இந்த பணியை வந்து என்ன செய்ய முடியுது, எங்களால் உணர்வுபூர்வமாக இறக்கக்கூடிய அந்த ஆத்மாக்கள் என்னுடைய தாயாகவோ தந்தையாகவோ என்னுடைய மூதாதையர்களாகவோ முன்னோர்களாகவோ என்னுடைய சகோதரர்களாகவோ நினைக்க முடியுதுன்னா நாங்கள் எளிய மக்களுடைய பின்புலத்துடன் வந்தோம். அதனால தான் இன்றைக்கி என்ன செய்ய முடியலன்னா ஒரு 15 வருஷம் ஒரு நீண்ட ஒரு போராட்டத்துக்கு பிறகு இந்த பணியை தொடர்ந்து செய்வதன் மூலமாக இன்றைக்கி இந்த மக்கள்கிட்ட நாங்கள் அடையாளப்படுத்தும் விளைவு தான் Priya Murali madam YouTube channel கூட எங்களை அணுகியிருக்காங்கிறது உள்ளபடியே எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மகிழ்ச்சி எப்படின்னா, எந்த அடையாளமுமே இல்லாத காலகட்டங்கள்லையும் தினந்தோறும் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை கடந்து இன்னியும் நாங்கள் மிக வேகமாக பயணிக்கணும். இப்போ ஹிட்லர் அவர்கள் சொல்லுவாங்க, ஜெயிக்கிற வரையும் குதிரைமாய் ஓடணும், ஜெயிச்ச பிறகு குதிரையை விட மிக வேகமாக ஓடணும். அப்போது இந்த நேர்காணல் என்பது எங்களை இன்னும் இந்த சமூக பணியிலே மிக வீரியமாக மிக வேகமாக எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து செய்யணுங்கிறத நாங்கள் இந்த நேர்காணலின் மூலமாக ரொம்ப மிக நுட்பமாக விளங்கிறோம். இப்போ ஜீவசாந்தியினுடைய அடிப்படை எங்களுடைய கட்டமைப்பு நாங்கள் எப்படி உருவாக்குறோம்னு கேட்டிங்கன்னா, கோவை தான் நாங்கள் இந்த பணியை தொடங்குகிறோம். இன்றைக்கி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஜீவசாந்தி அறக்கட்டளையின் மூலமாக நிறைய ஆம்புலன்ஸ் வாகனம் ஓடுது, நிறைய ஆதரவில்லாத மக்களோடு இணைந்து பணியாற்றுறாங்க, நிறைய பேர் சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த பணி செய்கிறதுக்கான அடிப்படை கட்டமைப்பே கோவை தான். ஏன்னா கோவை மாதிரி ஒரு சென்சிட்டிவான பகுதிகளில் அரசியல் காரணங்களாலோ பல்வேறு காரணங்களால் மக்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு புரிதல் காரணமாக இன்றைக்கி கோவையில் எத்தனையோ கசப்பான சம்பவங்களை நம்ம பார்த்துருப்போம். அந்த சம்பவங்களை மறந்து அடுத்த தலைமுறை நாம் எல்லோரும் இந்தியர்கள், எல்லோரும் இந்த மண்ணுடைய மைந்தர்கள், எல்லோரும் இங்கே சமத்துவத்தோடும் சகோதரத்துவத்தோடும் சமூக நல்லிணக்கத்தோடு வாழணுங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த ஜீவசாந்தி அறக்கட்டளையுடைய பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையிலே நாங்கள் அடக்கம் செய்யக்கூடிய எல்லா உடல்களுமே இந்து முறைப்படியும் இஸ்லாமிய முறைப்படியும் கிறிஸ்தவ முறைப்படியும், ஒருவேளை அவர் கடவுளே இல்லைங்கிற ஒரு சித்தாந்தத்தை உடையவராக இருந்தால் கூட அவருடைய நம்பிக்கையிலும் அடக்கம் செய்து ஏதோ ஒரு வகையில் இந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அந்த சாந்தி அடைவின் மூலமாக சமூகத்தில் ஒரு நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும், இதன் மூலமாக சமூகத்தில் ஒற்றுமை ஏற்படணுங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் இந்த நேர்காணலில் மரியாதைக்குரிய எங்களுடைய பெண் போராளி குழுவினுடைய தலைவர் உமா மகேஸ்வரி இருக்காங்க. அவர் ஒரு இந்து சமூகத்தை சார்ந்தவங்க.
தோழர் ஷஹனாஸ் பர்வீன் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்க, இன்னும் கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவங்க நம்மோடு பயணிக்கிறாங்க. அது விளைவாக இன்றைக்கி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட வாலண்டியர்ஸ் மூலமாக, இளைஞர்கள் மூலமாக இங்கே ஒரு சிறப்பு என்னென்னா, இங்கே நாங்கள் எல்லோருமே பட்டதாரிகள். அப்போது அடுத்த தலைமுறை மத்தியில் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி இறைவனோட மாபெரும் கிருபையினால் இந்த பணியை நாங்கள் சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இதன் விளைவாக சமூகத்தில் ஓரளவுக்கு மக்களுடைய மனங்களை வென்றெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த பணியை பார்க்குறோம். நிறைய பெண்கள் ஆர்வமாக ஜீவசாந்தி அறக்கட்டளையோடு இணைந்து ஆதரவற்ற மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சூழலை பார்க்கும் பொழுது நாங்கள் என்ன செய்கிறோம், பெண்கள் எங்களுக்கு பணியாற்றும் பொழுது இதில் பெரிய ஒரு வெற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் பணியாற்றணுன்னா என்னுடைய மனைவி இதை அங்கீகரித்தாங்களான்னா அது 100% அங்கீகரிக்க மாட்டாங்க. என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு அங்கீகரிக்கும். ஆனால் ஒரு பெண் இந்த சமூக பணிக்கு வர்றது ஒரு அங்கீகாரம் என்பது அவளுடைய கணவர் அவங்க ஏற்றுக்கிறாங்க, அவங்களுடைய குழந்தைகள் ஏற்றுக்கிறாங்க, அவங்க உடன் பிறந்தவர் ஏற்றுக்கிறாங்க, அவங்க சார்ந்த சமூகம் இந்த பணியை ஏற்றுக்கிறது. ஆகவே இன்றைக்கி எங்கள் ஜீவசாந்தியை பொறுத்தவரை நிறைய பெண் வாலண்டியர்ஸ் இருக்காங்க.
கரெக்டு சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சர்வீஸ்க்கு வந்து எல்லாரும் சோஷியல் சர்வீஸ் நிறையா வேறு வேறு பண்ணிகிட்ருக்காங்க. தையல் சொல்லிக் கொடுப்பாங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு ரூரல் பெண்கள் வில்லேஜ்லேருந்து ஒரு பெண்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் வந்து இறந்து போன யாருன்னு அடையாளம் தெரியாத மனிதர்களை நீங்கள் வந்து மரியாதையாக அடக்கம் பண்ணி வித் கவர்மெண்ட்டு, போலீஸ், ஜிஹெச் எல்லாரோட ஹெல்ப்போடையும் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது எவ்வளோ பெரிய சர்வீஸு. நீங்கள் சொன்னீங்க 15 வருஷம் ஆச்சு சொன்னீங்க இல்லையா? ஸோ அதுக்கு எவ்வளோ அதோட வளர்ச்சி இப்போ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஆம்புலன்ஸ் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது, அவ்வளோ ஆம்புலன்ஸ் வச்சுருக்கீங்க, இவ்வளோ டீம் இருக்குது உங்களுக்கு, வாலண்டியர்ஸ் பசங்க ஒர்க் பண்ணுறாங்க உங்கள் கூட. ஸோ நம்ம வந்து ஜாதி மதம் எல்லாம் பார்த்துட்டு இருப்போம். கடைசியில் வந்து நம்ம எப்படி சாக போகிறோம், நம்மளை வந்து யார் தூக்கி இப்போ புதைக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்படி போயிட்டுருக்கு உலகம். இப்போது நம்ம கோவிட் டைம்லேயே பார்த்தோம் இல்லையா, சொந்தக்காரங்க அவங்க வீட்டிலேருந்தே அமுச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு போக முடியாது, அந்த பாடி பார்க்க முடியாது அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் அந்த என்ன ஜாதி, முஸ்லீமா கிறிஸ்டினா ஹிந்துவான்னு தெரியாது, யாரோ ஒருத்தர் நம்மளோட உறவினர் நம்ம சொந்தக்காரங்களை எரிக்கிறாங்கும் போது அப்போ புரிஞ்சுக்கணும், அப்போவாவது புரிஞ்சுக்கணும் மனுஷங்க, நம்ம இது ஜாதி மதம் கிடையாது இது அப்படின்னு. ஸோ நீங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இவங்கக்கிட்ட ஒன்று கேட்கணும் என்னென்னா, நீங்கள் சொன்னீங்க நிறையா சின்ன சின்ன குழந்தைங்க ரோட்டில் போட்டு அந்த அதுங்களாம் நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்குறீங்க, மீன்ஸ் அதையும் அடக்கம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா நீங்கள் ஃபோட்டோஸ் காமிக்கும் போதே என்னாலே அதை பார்க்க முடியல, ரொம்ப மனசு ரொம்ப பாரமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எவ்வளோ மனதைரியம் வேணும் இதுக்கு. சத்தியமாக இதுக்கு ஒரு மனதைரியம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் பண்ண முடியும். எல்லாருக்கும் அந்த தைரியங்கிறது வராது. ஸோ பெண்களாக உமா மேடமும் சரி நீங்களும் சரி, பெண்கள் நிறையா இருக்காங்கன்னு சொன்னீங்க. எப்படி நீங்கள் உங்களை மன தைரியம் இருக்குது, உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு பண்ணுறதுக்கு?
மேடம், ஃபஸ்ட்டு வந்து இந்த குழந்தைங்களை பற்றி கேட்டீங்க. அந்த குழந்தைங்க வந்து ரோட்டில் அவங்க போட்டுட்டு போகிறதில்ல, அந்த ரோட்டில் போட்டுட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பணி நாங்கள் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம், குழந்தைங்களை அடக்கம் பண்ணுறது.
ஏன்னா முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 years 12 years back என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது ஜிஹெச்சுக்கு வந்து ஒரு கிரிட்டிக்கலாக ஒரு ப்ரெக்னென்சி ரொம்ப கிரிட்டிக்கல் ஆயிரும். அந்த அம்மா கொண்டு வந்து ஒரு 50-60 கிலோமீட்டர்ஸ் எங்கேயாச்சும் கிராமத்துலேருந்து கொண்டு வருவாங்க 108ல். இப்போ இங்கே வந்துட்டு அவங்க கூட ஒரே ஒரு அட்டெண்டர் ஹஸ்பண்ட் வந்திருப்பாங்க. அந்த ரொம்ப சீரியஸாக இருக்கும், குழந்தை இறந்துரும். அப்போ அந்த பொண்ணு உள்ளே இருக்கும், அவங்க அப்பா கையில் கொண்டு வந்து குழந்தை கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, புது இடம், பைசா இருக்காது, டென்ஷனு. ஸோ அவங்க இதை வச்சுட்டு என்ன பண்ணணும்ட்டு அந்த குழந்தைய என்ன பண்ணணும்னு தெரியாத சூழ்நிலை காரணமாக எங்கேயாச்சும் ஒரு பாக்ஸில் போட்டோ ஒரு பேக்கில் போட்டோ வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி குழந்தைகள் வந்து நம்ம காவல்துறை கையில் கிடைச்சா அதுலேயும் ஒரு PM பண்ணி தான் எங்கள் கையில் கொடுக்கணும். சரி, அந்த மாதிரி அதை வந்து பண்ணக்கூடாதுங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு 10 வருஷமாக நாங்கள் என்ன பண்ணுறோம், ப்ரைமரி ஹெல்த் சென்டர்ஸு இந்த ஜிஹெச்லலாம் சொல்லி வச்சுருவோம், இந்த மாதிரி ஏதாச்சும் குழந்தை இருந்தால் நாங்கள் அதை முன்னின்று அடக்கம் பண்ணுறோம், இல்லாட்டி அவங்க கூட அந்த தாய் தந்தை கூடயோ யார் கூடயோ சேர்ந்து நம்ம அடக்கம் பண்ணுறோன்னு அந்த குழந்தைங்களை வாங்கி நல்ல முறையில் அடக்கம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது வந்து மெயினாக பெண்கள் ஜாஸ்தியாக இந்த வேலையை எடுத்து பண்ணிகிட்ருக்கோம் மேடம். பெண்கள் கேட்டிங்க நீங்கள் எப்படி தைரியம் வருது, தைரியமெல்லாம் இதுக்கு பெருசாக இல்லை, இன்டென்ஷன் இருந்தால் அந்த தைரியம் பின்னாடி வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அது தேவையாக இருக்கும்போது நம்ம தான் பண்ணி ஆகணுங்கிற கட்டாயம். நம்மளுமே கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருந்தால் அப்புறம் அதை அந்த பணியை யார் பண்ணுவாங்க? இப்போ எங்கள் நம்ம வீட்டில் ஒரு அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டால் நம்ம போய் பண்ணுவோம் இல்லையா? ஜஸ்ட் கன்சிடர் அவங்களும் நம்ம வீட்டுக்கு வந்து
இல்லை இல்லை, இது வந்து நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு மனசு தைரியம், அந்த மனசுன்று வரணும் இல்லையா, பண்ணணும்னு. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு பாடி நம்ம பார்த்தாலே ரோட்டில் கடந்தாலே நம்ம பயந்துட்டு அப்படியே ஒதுங்கி போகிற காலகட்டத்தில் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த பாடி எடுத்து அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும்.
க்ளீன் நம்ம அந்த பாடியை, அதான் மேடம், நம்ம வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டா நம்ம அப்படி விட்டுட்டு போயிடுவோமா? அது மட்டும் நம்ம நினச்சாலே போதும். அது தானாக வந்து அந்த தைரியமும் என்ன பண்ணணும், அதை வந்து சிறப்பாக பண்ணணும். நீங்களே உங்களுக்கு தெரியும், பெண்கள்னால் எல்லாம் சிறப்பாக பண்ணுவோம். நம்ம வீட்டில் மல்டி டாஸ்கிங்கு, சமையலுக்கு யார் யாருக்கு என்ன பிடிக்கும், எவ்வளோ அழகாக பண்ணணும், அதெல்லாம் பண்ணுவோம். சரி, அந்த மாதிரி ஒரு பெண்மையோட ஒரு தாய உள்ளத்தோட யாராச்சும் இறந்தவங்க நம்ம மேபி அம்மாவாக பார்க்குறோம் ஒரு இடத்துல, எங்கள் அம்மா தாய் இறந்துட்டாங்கன்னா நம்ம பண்ணுவோம் இல்லையா, இல்லை சகோதரியாவோ இல்லை அந்த மாதிரி பார்த்து நம்ம அந்த பார்த்து அதை அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துட்டாலே நம்மளுக்கு அதெல்லாம் பண்ண தோணும் மேடம்.
ம்.
அப்போ இந்த ஜீவசாந்தி அறக்கட்டளையோட அணையா அடுப்பு திட்டம் மேடம், அணையா அடுப்பு திட்டம் மூலிமா கடந்த ஒரு 7 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட பிரேக் இல்லாமல் 300 சாப்பாடு ஜிஹெச்சில் தங்கி இருக்கிற அட்டெண்டர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ சூப்பர்.
இது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணோன்னா, நாங்கள் இங்கே ட்ராவலில் பார்க்குறோம், நிறைய பேர் ஊர்லேருந்தெல்லாம் வருவாங்க, தினக்கூலி தொழிலாளர்கள். ஒரு வாரம் சம்பளம் எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே சிகிச்சைக்காக அந்த ஒரு வாரம் சம்பளம் எடுத்துகிட்டு ஒரு வாரங்கிறது வந்து ஒரு மாதம் ஆகும், 2 மாதம் ஆகும், 3 மாதம் ஆகும். அந்த சமயத்தில் பைசா எல்லாம் காலியாகினப்போ சாப்பாட்டுக்கே வேண்டாத நிறைய செயல்கள் இல்லை ஈடுபடுறதை நாங்கள் பார்த்துட்டு தான் சரி நம்மளால் அவங்க எல்லாத்துக்கும் ஃபீட் பண்ண முடியாட்டியும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு பார்ட் நம்ம கண்டிப்பாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணுங்கிறதுக்காக 300 சாப்பாடு கொடுத்துட்டு டெய்லி நம்ம இது கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த டெய்லி கொடுக்கும்போது இன்னொரு என்ன ஆகுதுன்னா, நம்ம டெய்லி அங்கே பார்க்குறோம், கொடுத்துட்டு ஒரு ரவுண்ட் போவோம், அங்கே யாராக இருக்காங்க ரோட்டில் அங்கே சைடில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்தையும் பார்ப்போம். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கடைசி ஸ்டேஜஸில் வயசானவங்க, ஃபஸ்ட்டு வயசாகிறதே பெரிய ஒரு இது கஷ்டம். அப்போ கூட யாரும் ஆதரவற்ற நிலை, இன்னி ப்ளஸ்ஸு இன்னி சாப்பாடு இல்லை, நோய், இதெல்லாம் இருக்கும்போது அதை பார்த்து அட்டெண்டர்ஸ் யாருமே இல்லாமல் அபேண்டன் ரோட்டில் இருப்பாங்க.
இல்லை, அட்டெண்டர்ஸ் சொல்கிறீங்களா?
இப்போ இவங்களெல்லாம் வந்து நாங்கள் உமன்ஸ் டீம் என்ன பண்ணுறோன்னா டெய்லி போய் அவங்களுக்கு க்ளீனிங் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் ரெகுலராக. அதை பற்றி வந்து எங்களோட உமன்ஸ் டீம் ஹெட்டு உமா சொன்னாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க உமா, நீங்கள் எந்த மாதிரி சர்வீஸ் இங்கே இவங்க கூட சேர்ந்து நல்ல பிரம்மாண்டமாக எல்லாரும் முழு மனசோட பண்ணிட்டு இருக்கீங்க இந்த சர்வீஸ்
வணக்கம் மேடம். மேடம், நாங்கள் வந்து பேசிக்காக மனசளவில் ரொம்ப இலகுவானவர்கள். அதனால தான் இந்த தைரியம் வந்திருக்கு.
தெரிஞ்சது.
ரொம்ப இலகுவானவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தங்களை பார்க்குறோம், ஒருத்தங்களை கஷ்டப்படுறாங்கன்னா நம்ம மனசு ரொம்ப இலகி போகும். அப்போ என்னென்னா தன்னை போல் நமக்கு அந்த தைரியம் வந்துடும். இப்போ டெட் பாடிஸ்லாம் நாங்கள் பார்க்குறோம் ரெகுலராக, அது டெய்லியும் நாங்கள் வந்து யார் என்னென்னலாம் தெரியாது. ஸோ அவங்கள அடக்கம் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதையும் தாண்டி அவங்க வந்து ஒரு நாள் முன்னாடி இறக்குற ஸ்டேஜ் இருக்கும், 2 நாள் முன்னாடி இறக்குற ஸ்டேஜெலாம் இருக்கும். அந்த டைமில் வந்து நாங்கள் சாப்பாடெல்லாம் கொடுக்க போவோம். உமன்ஸ் டீம் வந்து டெய்லி கொடுக்க போகும்போது அந்த சைட் ரோட் சைடில் இருக்கவங்களாம் வந்து நாங்கள், ஏன்னா ஒவ்வொருத்தங்க வந்து வாங்க முடியும், ஒவ்வொருத்தங்களால வந்து வாங்க முடியாது.
பட் உங்களை ஐடென்டிஃபை பண்ணிப்பாங்க இல்லையா? நீங்கள் இந்த ஜீவா
கண்டிப்பாக ரெகுலராக போகும்போது நம்ம யூனிஃபார்ம் இல்லாமல் போனாலுமே கண்டிப்பாக நம்மளை அடையாளம் பார்த்துக்குவாங்க, தெரியும் அவங்களுக்கு.
தெரியும்,
ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க நகரவே முடியாது அவங்களால. அவங்களையெல்லாம் போய் சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க ஒரு டைம் போய் பார்க்கும்போது ஒருத்தர் கால் ரொம்ப அழுகிடுச்சு, அவங்களால அசையக்கூட முடியாது. இப்போ வந்து சாப்பிட்லாம் ஓகே, பட்டு நடக்க முடியாது.
நடக்க முடியாது.
அவங்க மற்ற இதுக்கெல்லாம் கழிவறையெல்லாம் போக முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? ஸோ நாங்கள் உமன்ஸ் டீம் மெயினாக சகனாஸ் அவங்கெல்லாம் சேர்ந்து அவரை வந்து அந்த காலெல்லாம் க்ளீன் பண்ணி விட்றதுன்னு சொல்ல முடியாது. அந்த கட்டை பிரிக்கும் போதே புழு உழு அந்த கால்லேருந்து அதெல்லாம் பார்க்க முடியாது. அப்படியே அவர் வலியில் துடிக்கிறாரு. அப்புறம் 2-3 பேர் சேர்ந்து காலை பிடிச்சி வச்சு அந்த புழுவெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு மெடிசன் போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாள் பண்ணால் இது கிளியர் ஆகாது. ஸோ ஒரு 10-15 நாள் ரெகுலராக நாங்கள் போய் பார்த்து அதுக்கப்புறம் அவர் கிளியர் ஆகி அவர் அது ஸ்டெப் எடுத்து வச்சு நடக்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. அதுக்கப்புறம் உள்ள ஜிஹெச் குழியெலாம் அன்னோன் இருப்பாங்க. ஸோ அவங்கள ரவுண்ட்ஸ் போகும்போது தண்ணி கூட ஒருத்தங்களுக்கு குடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கெல்லாம் தண்ணி கொடுத்துட்டு, ஒருத்தங்களுக்கு தண்ணி கொடுக்குறோம், அவங்க கண்ணில் தண்ணீர் வருது, என்னன்னு சொல்ல தெரியல, சொல்ல முடியல, அந்த மாதிரி இருக்காங்க. அப்போது இன்றைக்கி தண்ணி கொடுக்குறோம், அன்றைக்கி சாயந்தரம் பக்கத்தில் இந்த பேஷண்ட் சொல்கிறாங்க, நாங்கள் அடுத்த நாள் போகும்போது சொல்கிறாங்க அவங்க இறந்தாச்சு. இறக்கும்போது நீங்கள் கொடுத்த தண்ணி தான் மேம் கடைசி அப்படிங்கிறாங்க. அப்போது நம்ம வந்து உறவின்றி மரிப்போருக்கு உறவாக இருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி எங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்குது. அவங்க ஏதோ ஒரு வகையில் நமக்கு சொந்தமாக இருக்காங்க. அவங்க உறவின்றி மறிக்கல, எங்களுக்காக, ஐ மீன் அவங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ளே தோணுது. ஸோ இந்த மாதிரி போயிட்டு.
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க 12,000 கிட்ட பாடி நீங்கள் வந்து எரிச்சிருக்கீங்க, மீன்ஸ் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க, அவங்க அடக்கம் பண்ணியிருக்கீங்க மரியாதையோட.
ஏன்னா வருஷத்துக்கு 365 நாளுமே 24 மணி நேரம் பணியாற்றுவோம்.
இப்போ நீங்கள் முகம் சுளிக்காமல் அவங்களோட கழிவுகள், அந்த டாய்லெட் போகிறதெல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க. வெளியிலேருந்து பார்க்குற அந்த சமூகம் அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுது?
எங்களுடைய அன்பாலயம் இங்கே பார்த்துருப்பீங்க. இந்த அன்பாலயம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தெரு ஓரங்களில் ஒருத்தர் கூட மரணிக்கக்கூடாது.